நிலக்கடலை ஒரு முக்கிய எண்ணெய் வித்துப் பயிர் மட்டுமல்லாது உலகின் பதினைந்து பிரதான உணவுப் பயிர்களுள் ஒன்றாகும். Tamil Nadu இல் நிலக்கடலையானது மூன்று புள்ளி எட்டு ஐந்து லட்சம் ஹெக்டேரில் சாகுபடி செய்யப்பட்டு எட்டு புள்ளி ஒன்பது ஐந்து ஏழு லட்சம் டன்கள் விளைச்சலை தருகிறது. வேலையாட்கள் பற்றாக்குறை, களைகளின் ஆதிக்கம், பூச்சி மற்றும் நோய்களின் தாக்கம் ஆகிய பல்வேறு இடர்பாடுகளை நிலக்கடலை சாகுபடி சந்தித்து வந்தாலும் முறையான ஊட்டச்சத்து மேலாண்மை வாயிலாக உயர் விளைச்சலை அடைய முடியும். பொதுவாக உழவர்கள் நிலக்கடலையை மானாவாரி பயிராகவோ பாசன வசதி குறைவாக உள்ள இடங்களிலோ சாகுபடி செய்கின்றனர். மண் வளத்தை அதிகரிக்க கடைசி உழவின் பொழுது ஹெக்டேருக்கு பன்னிரண்டு புள்ளி ஐந்து டன்கள் என்ற அளவில் தொழு உரமோ ஐந்து டன்கள் என்ற அளவில் மண்புழு உரமோ இடலாம். உயிர் உரங்களான ரைசோபியம் மற்றும் பாஸ்போ பாக்டீரியாவை ஒரு ஹெக்டேர் விதைக்கு ஒரு கிலோ வீதம் விதை நேர்த்தி செய்வதால் வேர் முடிச்சுகள் அதிகரித்து வளிமண்டல தழைச்சத்து நிலைநிறுத்தப்படுவதுடன் விதை வழி நோய்களும் கட்டுப்படுத்தப்படுகின்றன. மானாவாரி சாகுபடியில் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சத கால்சியம் குளோரைடு கரைசல் கொண்டு விதை நேர்த்தி செய்வதால் வறட்சியை தாங்கும் திறன் அதிகரிக்கிறது. மண் பரிசோதனை செய்து உரமிடுதல் சாலச் சிறந்தது. இருப்பினும் பொது பரிந்துரையாக இரவை பயிருக்கு ஹெக்டேருக்கு இருபத்தி ஐந்து ஐம்பது எழுபத்தி ஐந்து கிலோ தழை, மணி, சாம்பல் சத்துக்களும் மானாவாரி பயிருக்கு பன்னிரண்டு புள்ளி ஐந்து இருபத்தி ஐந்து முப்பத்தி ஏழு புள்ளி ஐந்து கிலோவும் பரிந்துரைக்கப்படுகிறது. விழுதுகள் நன்றாக கீழே இறங்கவும் காய்ப்பிடிப்பு திறனை அதிகரிக்கவும் ஜிப்சம் இட வேண்டும். இரவையில் அடியுரமாக இருநூறு கிலோவும் விதைத்த நாற்பத்தி ஐந்து நாட்களில் இருநூறு கிலோவும் இட்டு மண் அணைக்க வேண்டும். மானாவாரி பயிருக்கு மேற்கூறிய அளவில் பாதியை, அதாவது நூறு கிலோ என்ற அளவில் இட வேண்டும். இரும்புச்சத்து பற்றாக்குறை நிலக்கடலையில் ஏற்படும் மிகப்பெரிய ஊட்டக இடர்பாடாகும். சுண்ணாம்புச்சத்து மிகுதியான மண் வகைகளில் தென்படும் இக்குறைபாட்டை நிவர்த்தி செய்ய ஒரு சத இரும்பு சல்பேட் கரைசலை தெளிக்கலாம். விதைகளின் திரட்சியை அதிகரித்து பொக்கு காய்கள் ஏற்படுவதை தடுக்க கூட்டு ஊட்டக கலவையை விதைத்த இருபத்தி ஐந்து மற்றும் முப்பத்தி ஐந்தாம் நாட்களில் தெளிக்கலாம். ஒரு ஹெக்டேருக்கு இரண்டு புள்ளி ஐந்து டிஏபி, ஒரு கிலோ அம்மோனியம் சல்பேட், ஐநூறு கிராம் போராக்ஸ் ஆகியவற்றை முப்பத்தி ஏழு புள்ளி ஐந்து லிட்டர் நீரில் கலந்து ஓர் இரவு வைக்க வேண்டும். மறுநாள் காலை தெளிநீரை மட்டும் எடுத்து முன்னூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் பிளானோபிக்ஸ் கலந்து ஐநூறு லிட்டர் நீரில் கலந்து தெளிக்க வேண்டும்.